இன்றைய தேவ வார்த்தை ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. தேவனிடத்தில் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பரிசுத்தத்தோடும் இருக்கிற உத்தம இருதய உள்ளவர்களை கர்த்தருடைய கண்கள் தேடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். நாம் மனிதனுக்கு உத்தமமாய் இருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய உத்தமத்தை மனிதன் மறந்து விடுகிறான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உத்தம இருதயத்தை பார்க்கிறவர் மாத்திரமல்ல, அதற்குண்டான வல்லமையை தேவன் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய உத்தமத்தை கர்த்தர் விரும்புகிறவர், அதற்கு ஏற்ற மகிமைகளை வல்லமைகளை வெளிப்படுத்துகிறவர். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய உத்தமத்திற்கு, உத்தம இருதயத்திற்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறார் என்பதை உணர்ந்து நம்முடைய உத்தம இருதயத்தை மனிதன் மதித்தாலும் மதிக்காவிட்டாலும் தேவன் நம்முடைய உத்தம இருதயத்திற்கேற்ற கனத்தையும் மகிமையையும் வல்லமையையும் வெளிப்படுத்துவார். ஆமேன், ஆமேன்.